வணக்கம். கன்னி ராசி நேயர்களுக்கு வணக்கம். விசுவா வசு புது வருடம் பிறந்திருக்கு. இந்த புது வருடம் உங்களுக்கு நீங்கள் என்ன வேண்டுறீங்களோ, உங்களுடைய பிரார்த்தனை என்னவோ அந்த பிரார்த்தனைகள் அனைத்தையும் எல்லா தெய்வங்களும் நிறைவேற்றி தர நாங்களும் பிரார்த்திக்கிறோம் இறைவனை. சித்திரை மாதம் இரண்டாம் நாள் இன்று திருதியை திதி, சந்திராஷ்டமம். மேசராசி நேயர்களுக்கு சந்திராஷ்டமம். கன்னிராசி நேயர்கள் இல்லத்தில் மேசராசி நேயர்கள் இருந்தால் கொஞ்சம் ஒதுங்கி போவது, விலகி இருப்பது அல்லது அன்பு காட்டுவது நல்லது. கன்னிராசி உத்திரம், அஸ்தம், சித்திரை இந்த மூன்று நட்சத்திரங்கள் இந்த வருடம் எப்படி இருக்கும்? இப்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள் ஏழாம் வீட்டில் சனி, கண்டக சனி. கண்டக சனி நன்மை செய்யுமா? நன்மை செய்யும். சுக்கிரன் உச்சமாக உள்ளார். தனகாரகன் உச்சம் பெற்று உள்ளார். பாக்கியஸ்தானாதிபதி உச்சம் பெற்று உள்ளார். பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், புதிய தொழில் துவங்க வாய்ப்புகள் உருவாகும். திருமணம் காதலித்தவர்கள் திருமணத்தில் முடியக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். கணவன் மனைவி உறவில் சிக்கல்கள், விரிசல்கள் உள்ளவர்களுக்கு நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. சுக்கிரனுக்கு ஒரு கோயில் இருக்கு. அந்த கோயிலில் எல்லா ஊர்லேயும் இருக்கும். நவகிரகத்தில் கூடிய சுக்கிர பகவான். சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பது சென்னையில், நான் சொல்கிறேன், சென்னையில் மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயில் பக்கத்திலேயே சுக்கிரன் கோயில், வெள்ளீஸ்வரர் கோயில். அந்த கோயிலில் போயிட்டு எங்களுக்கு நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, கடன் தொல்லை, கண்ணை மூடுனா கடன் தொல்லை, கண்ணை திறந்தாலும் கடன் தொல்லை, எப்படி வாழ் வாழவே தெரியல. என் பிள்ளைகள் மாமனார் மாமியார் மூலமாக நிறைய சங்கடங்களை சந்தித்து வருகிறார்கள். என்னுடைய மருமகன் என்னை வீட்டில் சேர்க்க மாட்டேன்றாங்க. என் மருமகள் என்னை நெருப்பாக பார்க்குறாங்க. நான் இத்தனை வருஷம் பொத்தி பொத்தி வளர்த்தேன் என்னுடைய பிள்ளைகளை. உங்கள் அம்மா இல்லைன்னா வா, என் கூட வாழுன்றாங்க. எப்படி நான் வந்து நான் எனக்கு என் கணவரும் இறந்து விட்டார். இப்படி இல்லை வேலை செய்கிற இடத்துல பிரச்சனைகள். நான் இதெல்லாம் நிறைய பேசியிருக்கேன். இந்த கிரக பயிற்சிகள் உங்களுக்கு நன்மைகள் செய்யுமா அப்படி என்றால் நிச்சயம் நன்மை செய்யும். மாணவர்களுக்கு புதன் பகவான் ராசிக்கு அதிபதி ஏழாம் இடத்தில் நீச்சம் பெற்றிருந்தாலும் அவருடைய பார்வை ராசியின் மீது பதிவதால் நிறைய நல்ல மாற்றங்கள். சுக்கிரன் பார்வை ராசியின் மீது, அதாவது பிரிந்த கணவன் மனைவி ஒரு ஒருவரை ஒருவர் பார்க்க மறுத்தவர்கள் இப்போ பார்க்கக்கூடிய நல்ல நேரம். ராகுவோடு சுக்கிரன் இணைந்திருப்பதால் காதல் திருமணம் நடக்க வாய்ப்பு நிச்சயம் உண்டு. அது மட்டும் இல்லாமல் வெளிநாடு செல்ல வாய்ப்புகள் அதிகம். பதினோராம் இடத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்று உள்ளார். ராசியில் ராசியில் கேது, தனஸ்தானத்தில் சந்திரன், சூரியன் மேசத்தில் உச்சம் பெற்று உள்ளார். தந்தை அப்பா கிரகம் உச்சம் பெற்று உள்ளார் உள்ளது. இந்த சமயத்தில் அப்பா மூலமாக சில நன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. பாக்கியஸ்தானத்தில் குரு அமர்ந்து கொண்டு உங்கள் வாழ்க்கையை மாற்றி அமைக்கும் என்று பலர் சொன்னார்கள். நானும் சொன்னேன், நிறைய பேர்கள் சொன்னார்கள். எந்த மாற்றமும் ஏற்படவில்லை என்ற ஏக்கங்கள் அதிகம். கன்னிராசி கன்னிராசிக்கு நிறைய மாறுதல் ஏற்பட சுக்கிரனோட அருள் இப்போ ஏழாம் இடத்துல ஒரு வருஷம் கழிச்சு வந்திருக்கு, உச்சம் பெற்றிருக்காரு. நன்மையே நடக்கும். வணக்கம் அண்ணா.
வணக்கம். ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதியே நம. இது காலபுருஷத்தின் தத்துவத்தின்படி ஆறாவது ராசியான கன்னி. இந்த கன்னி ராசிக்கான பலன்கள் தான் இப்போ பார்க்குறோம். இந்த கன்னி ராசி நேயர்களுக்கு வந்து தன்னுடைய ராசி அதிபதியே வந்து ஏழில் நீச்சமாயிட்டாருங்க. அடுத்து தன குடும்ப வாக்குஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரனும் வந்து அங்கே உச்சமாயிட்டாருங்க. விரையாதிபதி என்ற சூரியன் வந்து உச்சமாயிட்டாரு. இந்த நிலையில வந்து நம்முடைய நேயர்கள் அடிக்கடி கேள்வி கேட்பாங்க, அதுக்கு நாங்கள் பதில் சொல்லுவோம். அப்படி கேள்வி கேட்குற நேயரில் ஒருத்தர் வந்து என்கிட்ட ஒரு புதுசாக ஒரு கேள்வி எழுப்பியிருக்காருங்க. இந்த சுக்கிரன் வந்து மீனத்தில் போனதுலேருந்து என்னுடைய மகன் எனக்கு கணக்கு தெரியாமலே பேங்க்கில் போடுறேன் பேங்க்கில் போடுறேன்னு சொல்லிட்டு இருபத்தி நாலு லட்ச ரூபா எடுத்துன்னு போய் அந்த கேமில் விட்டுட்டானுங்க. ஆன்லைன் கேமு ப்ளஸ் வந்து இந்த காயின் போடுறாங்களாமே, காயின் கேம்னு ஏதோ சொல்கிறாங்க, அந்த கேம்லேயும் பாதி பணம் விட்டுட்டான். கேட்டால் பேங்க்கில் இருக்குது, பேங்க்கில் இருக்குன்னா பேங்க்லேயே எங்ககிட்ட வந்து செக்கு போடுறதெல்லாம் பாஸ் ஆகலை. அந்த செக்கெல்லாம் வாங்கி அவனே வச்சுட்டு இருக்கான். கஸ்டமர்லாம் வந்து எங்களை கேட்கும் போது தான் பையனுடைய ஊழல் தெரிஞ்சுது. பையனுக்கு இருபத்தேழு வயசு ஆகுதுங்க, கல்யாணம் முடிஞ்சு ரெண்டு வருஷம் ஆகுது. இந்த ராகு சுக்கிரன் இணைவு ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால இப்படி ஒரு தவறான கேம்லேயோ அது கெட்ட சவகாசத்தில் வருமா சார்?
சுக்கிரன் இப்போ தான் வந்து பெயர்ச்சியானார். ராகு வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினேழு மாசமாக இருக்கார். அதனால் சுக்கிரன் இது ஏற்கனவே அந்த பையனோட கேரக்டர் அப்படி இருந்திருக்கும், அது இருக்கும். இப்போ வந்து நிறைய பேர்கள், அந்த பையன் மட்டும் கிடையாது, ஆன்லைனில் நிறைய பேர்கள் பார்த்தீங்கன்னா இது மாதிரி இந்த அதாவது எப்படியாவது ஒரு முன்னேற வேண்டும், வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும், சொந்த வீடு வாங்க வேண்டும், அந்த எண்ணங்களை அது அந்த அவங்களுடைய எண்ணங்களை ஈஸியாக யூஸ் பண்ணிக்கிறாங்க. அந்த ஆன்லைன் ஆன்லைனில் இருக்கக்கூடிய அந்த ரம்மி நிறைய பேர் தூக்கு போட்டு செத்துருக்காங்கன்னு சொல்லி டிவி செய்திகள் தினம் தினம் பார்க்குறோம்.
ஷேர் மார்க்கெட்டு, ட்ரேடிங்கு இதெல்லாம் நிறைய வந்து எப்படியா ஜெயிக்கணுன்ற ஒரு வெறியில் தான் பண்ணுறாங்க. அது வந்து சில சமயங்களில் பாதிப்பு வந்துடும். இப்போ இந்த சுக்கிரன் ராகு ஒன்றாக சேர்ந்திருப்பது வெளிநாடு செல்ல வாய்ப்பு உரு உருவாக்கும். இப்போ அந்த தம்பிக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் அன்பான அழகான உங்களுடைய ஆறுதலான வார்த்தைகளை அவர்களுக்கு சொல்லுங்கள். இப்போ நீங்கள் ஏதாவது கடிஞ்சிக்கிட்டீங்கன்னா ஏதாவது தப்பான முடிவு எடுத்துருவாங்க. ஏன்னா நிறைய பேர்கள் பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்காரர்கள் எனக்கு தெரிஞ்சு தற்கொலை பண்ணிக்கலாமான்னு தோணுது அப்படின்னு சொல்லி எவ்வளவோ பேர் என்கிட்ட வந்து பதில் என்கிட்ட வாட்ஸ்அப்பில் இன்னும் அந்த மெசேஜ்லாம் அழிக்காமே வச்சுருக்காங்க. அவ்வளோ பேர்கள் வந்து கஷ்டப்பட்டிருக்காங்க. இதெல்லாம் மாறும், நிச்சயம் மாறும். ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் நான் நல்லா இருந்தேன்னு சொல்லியிருக்காங்க. நல்லா இருந்தேன், அஞ்சாறு வருஷமாக கஷ்டப்படுறேன். அப்போ நல்லா இருந்தும் நல்லா இருக்கும் பொழுது ஒரு கிரகங்கள் உங்களுக்கு அதோடைய சக்திகளை கொடுத்து உங்களை தூக்கி விட்டுருக்கு, வளர்ச்சி அடைய வச்சிருக்கு. அதுக்கப்புறமா கிரக பயிற்சிகள் மாறும் பொழுது உங்களுக்கு கஷ்டங்களை கொடுத்துருக்கு. இப்போ கிரகங்கள் எல்லாமே மாறி வந்துன்னு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ராகு கேதுக்குள்ள கன்னி ராசியை பொறுத்த மட்டும் ராகு கேதுக்குள்ள சுக்கிரன், சூரியன், புதன், சனி, குரு எல்லாமே அடங்கியிருக்காங்க. செவ்வாய் எல்லாமே ராகு கேதுக்குள்ள. இன்னும் ஒரே ஒரு மாசம்தான், ஒரே மாசத்துல ராகு கேது பயிற்சி. அந்த ராகு கேது பயிற்சி மாணவனே விடுதலை தான். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இது இது போல ஒரு கஷ்டம் வந்து நீங்கள் அனுபவிக்கணும்னா பதினெட்டு வருஷம் பொறுத்து தான் வரும். அப்படிப்பட்ட நிலையே உங்களுக்கு வரக்கூடாது, நல்லதே நடக்கும். இப்போ கிடைக்கக்கூடிய அனுபவங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து இன்னும் இன்னும் ஒரு பாதுகாப்பான ஆளாக உங்களை வடிவமைச்சு உங்களை வந்து எச்சரிக்கைப்படுத்தி உங்களை தகுதிப்படுத்தி உள்ளது இந்த கிரகங்கள். இந்த இன்னும் மேலும் உங்களுக்கு கெடுதல் வராமல் இருக்க நவகிரகத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானுக்கும் ராகு பகவானுக்கும் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். கேது உங்கள் ராசியில் அமர்ந்திருப்பதால் பிள்ளையார் வழிபாடு கன்னி ராசிக்கு நிறைய நல்ல மாற்றங்களை கொடுக்கும், யோகங்களை கொடுக்கும். அடுத்த கொஸ்டின்.
சார், இந்த வரக்கூடிய குரு பயிற்சி கன்னிராசி நேயர்களுக்கு வந்து பத்தில் குருவாக வரப்போகுது. இந்த பத்தில் குரு வந்து பதவி பறி போகும்னு சொல்லிட்டு ஒரு சொல் வழக்கு உண்டு. இது வந்து கன்னிராசி நேயர்களுக்கு ஏற்படுமா அல்லது ஏற்படாதா? இவங்களுக்கு வந்து மாற்று ஏதாவது வழி உண்டா?
ஒம்பது ஒம்போதுலேயே குரு உங்களுக்கு வேலை செய்யணும் போது பத்தில் குரு உங்களுக்கு நல்லதான் செய்ய போகிறார். என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே ஒரு வருஷம் முன்னாடி இந்த வீடியோ போட்டிருக்கேன். குரு வந்து ஒன்பதில் வர்றதை விட பத்தில் வர்றது உங்களுக்கு நல்லதே பண்ணும். ஏன்னா உங்களுக்கு அவர் வந்து பகை பல, அதாவது சுபகிரகமாக, இயற்கை சுபகிரகமாக குரு இருந்தாலும் கன்னியை பொறுத்தவற்றில் குரு வந்து அந்தளவுக்கு சாதகமான பலன்களை கொடுக்க மாட்டார். அவர் மறைந்திருக்கும் போது, இது எட்டுல இருக்கும்போதே அஷ்டம குருவே எங்களுக்கு நல்லா இருந்தது, ஒன்பதுல வந்தவொடனே குரு எங்களுக்கு வேலை செய்ய எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லைன்னு நிறைய பேர் சொன்னாங்க. இப்போ குரு பத்துல வர பத்துல வந்தால் பதவி நாசம் என்று சொல்வார்கள். இது குரு பகவானை வழிபடுவதன் மூலமாக அந்த ப பத்தில் குரு சக்தி இழக்கும் பொழுது குருவோட ஆற்றலை அருளை நீங்கள் பெறலாம். அப்போ வாழ்க்கையை நீங்கள் ஜெயிக்கலாம். அதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து எதை செய்யணும், எது எதை பண்ணால் நம்ம வந்து பிரச்சனையில் சிக்குவோம், எதை பண்ணலைன்னா நம்ம சிக்க மாட்டோம் அப்படின்றது நல்லா க்ளீனாக தெரியும் உங்களுக்கு. பத்தில் குரு போகும்போது அதோட சுப பார்வை குடும்பஸ்தானத்தை பார்க்க போகுது. உங்கள் குடும்பத்தில் சிறப்பு சிறந்த நிகழ்ச்சிகள், அதாவது கல்யாண திருமண நிகழ்ச்சிகள் நடக்க போகுது. பத்தாம் இடத்துல குரு அடுத்த மாதம் வரும்போது கன்னிராசி நேயர்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உங்கள் இல்லத்தில் திருமண வயதில் உள்ளவர்களுக்கு பிள்ளை குழந்தைகளாக இருந்தாலும் தம்பியாக இருந்தாலும் அல்லது உங்கள் அந்த வயதில் நீங்களே இருந்தாலும் திருமண வாய்ப்பு நிச்சயம் ஏற்படும். பதவி உயர்வு ஏற்படும், சம்பள உயர்வு ஏற்படும். நான்காம் இடம் சுகஸ்தானத்தில் இருக்கும்போது உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்பு வந்ததெல்லாம் அதெல்லாம் மா மாறப்போது. ஆறாம் இடத்தின் குரு பார்வை, ஆறாம் இடத்தில் குரு பார்வை ரண ரோக சத்ரு என்று சொல்வார்கள். எதிரிகள் விலகுவார்கள், நோய் விலகும், கடன் விலகக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிட்டும். கன்னி ராசி, கன்னி ராசி மென்மையான ராசி, அமைதியான ராசி. நிறைய பேர்கள் அது நல்லவங்க இருக்காங்க, கெட்டவங்க ஒரு சில பேர்கள் இருக்கலாம். அது எல்லா ராசியிலும் இருப்பாங்க. இந்த நான் ஏற்கனவே சொன்ன ஒரு அந்த முதுகுல குத்துறவங்க வந்து எல்லா ராசியிலும் இருப்பாங்கன்ட்டு. அதில் ஒரு நேயர் எனக்கு என்னுடைய நண்பர் ஒருத்தர் வந்து அந்த கன்னிராசிக்காரர் அவர் நண்பர் அவர் அவருக்கு பதில் எனக்கு சொன்னார் அப்படின்ட்டு. அதில் எல்லா ராசியிலும் நல்லவங்க இருக்காங்க. அவர் எனக்கு துரோகம் பண்ணார், அதுக்கு அவருக்கு பட்டுச்சா என்னன்னு தெரியல, அவருக்கு எனக்கு வாட்ஸ்அப்பில் சொல்லியிருந்தார். கர்மா யாரையும் விடாது. கர்மா நான் நல்லவன் சொல்லி நான் சொல்லிக்கலாம், ஆனால் கடவுளுக்கு தெரியும், ஆண்டவனுக்கு தெரியும், நம்முடைய மனசாட்சிக்கு தெரியும். அந்த ஆத்மா வந்து அந்த ஆத்மா ஆத்மாத்மாவா யாருக்கு எந்த நல்லது செஞ்சாலும் அது நமக்கு தர்மம் தலை காக்கும். நம்ம செய்த கெடுதல்கள் நிச்சயம் பதில் சொல்லும். நேரங்கள் மாறும் பொழுது யார் யாரெல்லாம் துரோகம் பண்றாங்களோ அவங்களுக்கு அதுக்குண்டான தண்டனையை இறைவன் கொடுப்பார். நம்ம வந்து எல்லாரும் நல்லாக்கணும், எதிரி கூட நல்லாக்கணும்னு சொல்லி வேண்டிப்போம். கன்னிராசியை பொறுத்த மட்டில் இந்த புத்தாண்டு, இந்த தமிழ் புத்தாண்டு சித்திரை மாதம் முருகப்பெருமானை வழிபடுவது யோகம் உண்டாகும். முருகப்பெருமானை வணங்கி உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் பழைய பழசையே பேசி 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 வெறுத்து போக வேண்டாம். நல்லது நடக்கும், ஜெயிக்க முடியும், ஜெயிக்கணும். எண்ணத்தை மாற்றி அமைக்கணும், வீடை மாற்றணும், சொந்த வீடு வாங்கணும். வழக்கு இருக்கு, வழக்கு தீ தீரத்துக்கு செவ்வாய் பகவானை வழிபடணும், நவகிரகக்கூடிய செவ்வாய் பகவானை வழிபடணும். அப்படி தொடர்ச்சியாக பண்ணி அந்த ஒரு கட்டத்திலேருந்து வெளியே வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருடம் உங்களுக்கு வழங்கும். கன்னிராசினியர்கள் இல்லத்தில் எல்லா சந்தோஷமும் மகிழ்ச்சியும், மாணவர்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய வருடமாக இந்த வருடம் அமையும். வெளிநாடு செல்ல சென்று படிக்கக்கூடிய வாய்ப்பு, வெளிநாடு சென்று வேலை வேலை வாய்ப்பு இதெல்லாம் இந்த நேரம் கிட் வரப்போகுது. ஆறாம் இடத்துல குரு அடுத்த மாதம் வரப்போகிறாரு. ச மன்னிக்கும், ஆறாம் இடத்துல ராகு வரப்போகிறார். ஆறில் யோ ஆறில் ராகு யோகத்தை கொடுக்கும். இப்போ இருக்கக்கூடிய ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய மனைவி வீட்டில், கணவன் வீட்டில் அந்த ஸ்தானத்தில் இருந்து கொண்டு பாம்பு, வேலை செய்கிற இடத்துல இருந்து கொண்டு பாம்பு, ராசியில் இருந்து கொண்டு இருக்கக்கூடிய கேது என்ற பாம்பு, பலவிதமான கெட்டதை செய்து வந்த பாம்பு சற்று ஓய்வெடுத்து இனி உங்களுக்கு நீங்கள் நல்லா இருங்கன்னு சொல்லிட்டு வாழ்த்தி விட்டு போக போது. துர்க்கை அம்மனை வழிபடுங்கள். கன்னிராசினியர்கள் வாழ்க்கையில் எல்லா சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உண்டாக க எல்லா தெய்வங்களும் அருள் புரியட்டும். நன்றி நன்றி, வணக்கம், வாழ்க.
கன்னிராசினியர்களுக்கு நவக்கோள்களின் அருட்கடாட்சம் கிடைக்கட்டும். சென்னை காளிகாம்பாளுடைய அருட்கடாட்சம் கிடைக்கட்டும். அனைவருக்கும் எங்கள் நல்வாழ்த்துக்கள்.